MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி 126. இந்த பகுதிக்கான கேள்வியை பார்ப்போம் நண்பர்களே. MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி 126. இந்த பகுதிக்கான கேள்வி,
சார் வணக்கம் சார். என் பேர் மகாலிங்கம், அம்பாசமுத்திரம் பிரான்ச் LIC agent. இப்போ ஒரு பிளான் அனுப்பியிருக்கோம்ல சார், ஆக்சிஸ் பேங்கோட பிளான். இதை விட பெஸ்ட்டாக நம்மகிட்ட பிளான் இருக்குது. அதில் எந்த பிளானை இதுக்கு ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லலாம்னு கொஞ்சம் கேளுங்கள் தரப்படும் பகுதியில் நீங்கள் சொல்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன் சார். நன்றி.
அம்பாசமுத்திரம் முகவர் மகாலிங்கம் வந்து மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து தான் ஒரு பிளான் அனுப்பிச்சிருக்காரு. வாங்க, அந்த பிளான் என்ன, அதோடைய டீட்டெயில்ஸ் முதல்ல பார்ப்போம். அதுக்கு பிறகு நம்ம பிளான்ஸ் எப்படி அதை விட பெட்டரா நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்ப்போம் நண்பர்களே. மேக்ஸ் லைஃபோட அவர் அனுப்பின இந்த பெனிஃபிட் இல்லுஸ்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேம் ஆஃப் பாலிசி ஹோல்டர் மிஸ்டர்னு போட்டாங்க. ஏஜ் வந்து 35 ஆகுது. பாலிசி டேர்ம் வந்து 65 இயர்ஸு. ப்ரீமியம் பேமெண்ட் டேர்ம் வந்து 10 வருஷம். இன்ஸ்டால்மெண்ட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் 1,04,500 ரூபா. இந்த பிளான் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Max Life Smart Wealth Advantage Growth Par plan. Par plan அப்படின்னா பார்ட்டிசிபேட்டிங் பிளான் அப்படிங்கிறதா பார் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. போனஸ் பிளான் தான் இது, கேரண்டி பிளான்லாம் ஒன்றும் கிடையாது. இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானு வருஷம் 1 lakh 1 lakh கட்டுறாரு. சர்வைவல் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே வந்து 999 ரூபா கொடுக்குறாங்க. பிஓஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, பிகினிங் ஆஃப் the year, வருஷ துவக்கத்திலேயே அதை கொடுக்குறாங்க. டெத் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா 12 லட்சம், அதாவது 1 லேக் பிரீமியத்தை விட ஒரு 12 மடங்கு insurance cover. Maturity benefit, additional accident benefit வந்து பார்த்தீங்கன்னா அது 10 வருஷத்துக்கு மேலே தான், பிபிடி முடிஞ்ச பிறகு தான் விபத்து கவரே ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் 6 லட்சம் தான் ஸ்டார்ட் ஆகுது.
கேஷ் போனஸ் அப்படின்னு சொல்லி அது ஒன்று கொடுக்குறாங்க. சர்வைவல் பெனிஃபிட்னு ஒன்று, கேஷ் போனஸ்னு ஒன்று, அதுவும் பிகினிங் ஆஃப் the இயர்ல கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 4% ரேட்ல ஒன்று போட்டிருக்காங்க. 8%, நம்ம 8% ரேட்டே பார்ப்போமே, 4% ரேட்டு வேண்டாம், நம்ம 4% ரேட் நம்ம பொதுவாக பார்க்கறது இல்லை. 8%ல எவ்வளோ சொல்றாங்க? நான் கேரண்டீடு கேஷ் போனஸ் வந்து 32,397 ரூபா. அப்போ மொத்தம் வந்து 33,396 ரூபா வந்து ஃபர்ஸ்ட் இயர் பிகினிங்லேயே கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வருஷ வருஷம் 33,396 ரூபா இந்த 65 வருஷ டேமுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா பாலிசி டேமுங்கிறது 65 இயர்ஸ், அதாவது அவருடைய 100 ஏஜ்னு அர்த்தம். 35ல என்ட்ரு ஆகுறாரு, அவருடைய 100 ஏஜ் வரைக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் இயர் துவக்கத்துல இருந்து வருஷம் 33,396 ரூபா வருஷ வருஷம் கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் கவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. மெச்சூரிட்டிங்கிறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா விபத்து கவருங்கிறது 11வது வருஷத்துல இருந்து தான் 6 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அதாவது நார்மல் கவர்ல 50% தான் கொடுக்குறாங்க. டெத்து பெனிஃபிட் எல்லா வருஷமும் 65 100 ஏஜ் வரைக்குமே அதே 12 லட்சம் தான் இருக்குது. கடைசியில் மெச்சூரிட்டிங்கிறது அவருடைய 100 ஏஜ்ல என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா sum assured plus terminal bonus. இங்க சம் அஷ்யூர்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா சொல்றாங்க. ஏன்னா அவர் கட்டின பிரீமியம் 10 வருஷம் வருஷம் 1 லட்சம் கட்டியிருக்காரு. 10 லட்சம் பிளஸ் டெர்மினல் போனஸ் சேர்த்து தான் இந்த அமௌண்ட் 1,51,39,396 ரூபா வந்து 65வது வருஷத்துல கொடுக்குறாங்க. இது வந்து டிக்ளேர் பண்ணா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை. டெர்மினல் போனஸ் இல்லைன்னா 10 லட்சம் தான் guaranteed. Sum assured on maturity 10 லட்சம். எஃப்ஏபி சேர்த்து தான் இந்த அமௌண்ட் வருது. பார்க்கலாம் அவங்க எதுவும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும். பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் வந்து கேஷ் போனஸ் வந்து டிக்ளேர் பண்றாங்க இல்லையா? நாங்கள் வந்து டிக்ளேர் இந்த 33,396 ரூபா வருஷ வருஷம் கொடுக்குற அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. கேரண்டி வந்து வெறும் 999 ரூபா தான் கேரண்டிங்கிறது. அதுவும் அந்த 999 ரூபாயும் 25 இயர்ஸுக்கு தான் கேரண்டி. அதுக்கப்புறம் அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஒன்லி போனஸ் தான். அப்ப இந்த 33,396 ரூபாயும் போனஸ்.
கடைசியா வரக்கூடிய அந்த டெர்மினல் போனஸும் அப்படிங்கிறது கேரண்டி கிடையாது. சரி, இது வருஷ வருஷம் டிக்ளேர் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா இவங்க தான் வருஷ துவக்கத்திலேயே வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப போன வருஷம் என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வெப்சைட்டு போனேன், கூகுளில் சர்ச் பண்ணேன். அதனால் அதில் என்ன வருது அப்படின்னா, போனஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் என்ன ரேட்டு அப்படிங்கிறத அவங்க பப்ளிக்காக போடவில்லை. அது கஸ்டமர் கேரை கேளுங்க, இல்லை உங்களுடைய பிரான்ச்சை அணுகுங்க அப்படின்னு தான் அதில் வருதே ஒழிய ஓப்பனா பப்ளிக்கா அவங்களுடைய போனஸ் ரேட் என்பது டிக்ளேர் செய்யப்படவில்லை. அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல போனஸ் டிக்ளேர் பண்ணியிருந்தா கண்டிப்பா அதை வந்து ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா டிக்ளேர்டு போனஸ்ங்கிறது இந்த 33,396 ரூபா வர அளவுக்கு டிக்ளேர் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுடைய போனஸ் எப்படி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, certain percentage on annualised premium, annualised பிரீமியத்துல ஒரு பர்சன்டேஜ் ஆனது கொடுக்குறாங்க. அப்போ 1 லேக்ல 33 சில்லறைனா 33.3% வந்து இவங்க அசம்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா டிக்ளேர் ஆனது 33.3 இல்ல 33.3 விட அதிகமா இல்ல 33.3 விட கம்மியா அப்படிங்கிற டீடைல் நமக்கு கிடையாது. அது வந்து பப்ளிக் டொமைன்ல அவங்க போடல, டிஸ்க்ளோஸ் பண்ணல. அடுத்து டெர்மினல் போனஸ்ங்கிறது 65 வருஷம் கழித்து 8% ரேட்ல இருந்தா என்ன டிக்ளேர் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அசம்ஷன்ல போட்டிருக்காங்க. வருஷ வருஷம் டிக்ளேர் பண்றதையே அவங்க வந்து பப்ளிக்கா போடலேங்கும் போது இது எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இது கண்டிப்பா ஒரு மிகைப்படுத்தப்பட்ட போனஸா தான் நமக்கு தெரியுது. சரி, இதுதான் இந்த ஸ்கீமை பத்தியான விவரம். அதே மாதிரி இந்த டெத்து கவர் பார்த்தீங்கன்னா 12 லட்சங்கிறது டெத்து பெனிஃபிட்டு கிட்டத்தட்ட 25 வருஷம் வரைக்குமே அந்த 12 லட்சம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் டெத்து பெனிஃபிட்டுங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அதாவது எஃப்ஏபிங்கிறது டிக்ளேர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. சப்போஸ் 80வது வயசுல ஒருத்தர் டெத் ஆகுறாரு அப்படின்னா என்ன கொடுப்பாங்க? 80வது வயசுல டெத் ஆனா 80 வயசுல டெத் ஆனா 8%ல 80 வயசுல டெத் ஆனா 31,86,000 ரூபாய் கொடுப்பாங்க. இதே 60ல டெத் ஆயிட்டாருன்னு வைங்க, 60ல டெத் ஆனா வெறும் 12 லட்சம் தான் கொடுப்பாங்க. 70ல டெத் ஆனார்னா 17,76,000 தான் கொடுப்பாங்க. இதுதான் நீங்க பார்ட்டிக்கு எஜுகேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். சரி, இப்ப இதுக்கு மேட்சா நம்மகிட்ட என்ன ப்ராடக்ட் நம்ம பிரசன்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீவன் உமங்க நம்ம அட்டகாசமா பிரசன்ட் பண்ணலாம். ஜீவன் உமங்கு பாருங்க, நம்மளுடைய இதுல இதே 1 lakh வந்து அவர் பிரீமியம் கட்டுறாரு, அதே 10 வருஷம் கட்டுறாரு. நம்ம 16th இயர்ல இருந்து தான் நம்ம வந்து நம்மளுடைய எஸ்பி அமௌண்ட்டை கொடுப்போம். 16th இயர்ல இருந்து எவ்வளவு கொடுக்குறோம்னா 69,333 ரூபா கொடுக்குறோம் வருஷ வருஷம். அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க? 33 சில்லறை கொடுத்தாங்க. அதுவும் வந்து அசம்சன் தான் அது. அந்த 33 சில்லறையே அசம்சனு, என்ன டிக்ளேர் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து பப்ளிக்கா இல்லை அப்படிங்கிறதும் அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து எடுத்து சொன்னேன். அதை வந்து நீங்க கஸ்டமருக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். நம்ம போனஸ் ரேட் என்பது ஓப்பன் புக்கு, எல்ஐசி வெப்சைட் போனா யாருனாலும் பார்க்கலாம். போனஸ் ரேட்டோட சர்க்குலர் கூட நம்ம எல்லாத்துக்கும் காமிக்கலாம். ஓப்பனா போன வருஷம் என்ன டிக்ளேர் பண்ண போனஸுங்கிற படி தான் நம்ம இந்த கொட்டேஷன் வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கு. இதுல எந்த ஒளிவு மரபும் நம்ம பிளான்ல கிடையாது. அப்ப கிட்டத்தட்ட மோர் தேன் டபுளுக்கு மேல நம்ம வருஷ வருஷம் கொடுக்குறோம். ஒண்ணு. இன்னொன்னு, கடைசியா அவருடைய 100 ஏஜ்ல நம்மளுடைய அமௌண்ட் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னா 59,19,334 ரூபா நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃபைனல் போனஸ் டிக்ளேர் பண்ணி நமக்கு ரெக்கார்ட் இருக்கு. ஏன்னா நம்ம கம்பெனியானது 68 வருஷம் இருக்கு, கிட்டத்தட்ட 69 வருஷத்துல இப்ப இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மகிட்ட வந்து ஃபைனல் போனஸ் எவ்வளவு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு இருக்கு. இது நம்ம என்டோமெண்ட் எஃப்ஏபி வச்சு தான் போட்டிருக்கோம். எல்ஐசியோட பெனிஃபிட் இல்லுஸ்ட்ரேஷனை வச்சு போட்டோம்னா இன்னும் அதிகமாக தான் காட்டும். அப்ப சரி, அடுத்த பாயிண்ட் ஒன்னு, அவங்க கொடுக்குற கேஷ் போனஸை விட நம்ம மோர் தேன் டபுள் கொடுக்குறோம். இன்னொன்னு இன்சூரன்ஸ் கவர் பாயிண்ட் பாருங்க, அவங்க 61 வயசு வரைக்குமே 12 லட்சம் தான் கொடுத்தாங்க. நம்ம 60 வயசு ஒருத்தர் டெத் ஆனாரு அப்படின்னா 23,56,000 ரூபா நம்ம கொடுப்போம்.
அடுத்து 70ல டெத் ஆனார்னா 43,36,000 ரூபா கொடுப்போம். 80 வயசுல டெத் ஆனார்னா 54,00,500 ரூபா கொடுப்போம். அப்படி நம்மளுடைய வயசு கூட கூட இன்சூரன்ஸ் கவர் ஆனது கூடிட்டே போகும். ஏன்னா அவர் 10 வருஷம் பணம் கட்டிட்டு விட்டுட்டா கூட பிபிடி முடிந்த பிறகு நம்ம டிஃபரன்சியேட் போனஸ் அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணி அவருடைய அக்கௌண்ட்ல ஆட் ஆகிட்டே வரும் என்பதால் அவருக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆனது கூடிட்டே போகும். ஒண்ணு. அடுத்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டு அப்படிங்கிறது நம்மகிட்ட வந்து தெளிவா அதுக்கான ப்ரூஃப் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, ஆல்ரெடி டிக்ளேர்டு என்னங்கிறது நம்ம கஸ்டமருக்கு எஜுகேட் பண்ண முடியும். ஆனா அங்க வருஷ வருஷம் டிக்ளேர் பண்ணக்கூடிய கேஷ் போனஸுக்கே நமக்கு வந்து ஓப்பனா ரெக்கார்டு இல்லை. அப்படிங்கும்போது இன்னும் 65 வருஷம் கழித்து டெர்மினல் போனஸ் என்ன கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கான தெளிவு நம்மகிட்ட கண்டிப்பா கஸ்டமருக்கு கிடைக்காது. இதை எடுத்து சொல்லுங்க. இதுல என்ன ஒரு அப்ஜெக்ஷன் வரும் சார், அவங்க மொத வருஷத்துல இருந்தே கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மொத வருஷத்துல இருந்து கொடுத்தாலுமே 65 வருஷமும் அவங்க சேர்ந்து கொடுக்குற அமௌண்ட் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 21 lakhs தான் அவங்க கொடுக்குறாங்க. 21,70,000 தான் அவங்க 33,396 65ஆல பெருக்குனா என்ன அமௌண்ட் வருதுன்னா 21,70,740 வருது. ஆனா நம்ம 16வது வருஷத்துல தான் கொடுக்க துவங்குறோம். ஆனா நம்ம அவங்களோட மோர் தேன் டபுள் கொடுக்குறோம். நம்மளுடைய மொத்த அந்த கூட்டுத்தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 34,66,650 ரூபா. வருஷ வருஷம் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டை கூட்டினா அவருடைய 100 ஏஜ் வரைக்கும் வரக்கூடிய அமௌண்ட்டு 34,66,650 ரூபா. கிட்டத்தட்ட 13 லட்சம் நம்ம அதிகமாக தான் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து கொடுக்குறேன்னு சொன்னா கூட நம்ம 16 வருஷத்துல இருந்து துவங்கினா கூட டோட்டலா பாத்தீங்கன்னா நம்ம அவங்க கொடுக்கறத விட ஒரு 13 லட்சம் அதிகமா கொடுக்குறோம். அதாவது இந்த போனஸ் ரேட்டு இருந்தால் 33,000 ரூபாய் கொடுத்தால் அந்த 33,000 ரூபாய் 33% போனஸ் ரேட்டு டிக்ளேர் ஆனால் 33% வருஷ வருஷம் டிக்ளேர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் நம்மகிட்ட இல்லை. ஆகவே எல்லா வகையிலும் எப்படி பார்த்தாலும் கண்டிப்பா நம்மளுடைய ப்ராடக்ட் ஆனது சுப்பீரியர் ப்ராடக்ட் மட்டுமல்லாம பேங்க் மூலமா போட்டா என்ன சர்வீஸ் கிடைக்கும் அப்படின்னு உங்க கிளைண்ட்ட கேளுங்க. இன்னைக்கு ஒரு 2 வருஷம் ஒருக்க அவங்க சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. கஸ்டமர் கேர் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா அதில் உள்ள சிக்கல் உங்களுக்கு தெரியும். எண்ணு 1 அமுத்தவும் 2 அமுத்தவும் அப்படின்னு படித்த இந்த ஃபீல்டில் இருக்கிற நமக்கே கூட ரொம்ப சிரமம். ஆகவே நண்பர்களே, நம்மளுடைய ப்ராடக்ட் ஆல்வேஸ் சுப்பீரியர் தான். நமது முகவர் பண்ணக்கூடிய சர்வீஸும் ஆல்வேஸ் சுப்பீரியர் தான். இதை கண்டிப்பா எடுத்து சொல்லுங்க, எஜுகேட் பண்ணுங்க. கண்டிப்பா அவர் நம்ம ப்ராடக்ட்டுக்கு வருவாரு. இப்போ உள்ள பிரைவேட் கம்பெனி எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே போனஸ் கொடுக்குறேன். இப்ப முதல்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஷார்ட் டேர்மை வச்சு நம்மளை அட்டாக் பண்ணாங்க. 5 வருஷம் கட்டினா போதும், 7 வருஷம் கட்டினா போதும், 10 வருஷம் கட்டினா போதும் அப்படின்னு. இப்ப நம்ம அதற்கான ப்ராடக்டை விட்ட உடனே நம்ம உச்சவ மாதிரியான ப்ராடக்ட் நம்ம விட்டுட்டோம், பெய்டப் ஆப்ஷன் நம்ம விட்டுட்டோம். இப்ப உமங் வந்து 15 இயர் டேர்மா இருந்தா கூட 10 வருஷம் கட்டி விட்டாலே என்ன கிடைக்கும் தான் இப்ப நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். இதே அவர் 15 இயர்ஸ் கட்டினார்னா இன்னும் அவருக்கு வரக்கூடிய அமௌண்ட் கூடும், வரக்கூடிய ஃபைனல் அடிஷனல் போனஸும் கூடும். நான் வந்து 15 இயர் போட்டு 10 வருஷம் மட்டும் கட்டிட்டு விட்டுட்டாருன்னா என்ன வருங்கிறதா கொட்டேஷன் போட்டு காமிச்சேன். ஏன்னா அவங்க 10 வருஷம் கட்டினா போதும்னு சொன்னதுனால அதை அப்படியே கம்பேர் பண்ணி போட்டு காமிச்சேன். நம்ம இதுல அவங்க விருப்பப்பட்டா இன்னும் 5 வருஷம் கூடுதலா கட்டினா இன்னும் கூடுதலான அமௌண்ட் அவங்க பெறலாம் அதே 16th இயர்ல இருந்து. ஆனா அவங்க இதுல 10 வருஷம் கழித்து அவங்க விருப்பப்பட்டா கூடுதலா கட்டி கூடுதல் அமௌண்ட் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய பிளானே என்னது, 10 வருஷம் பிபிடி தான். அப்ப இன்னும் 15 இயர்ஸ் கட்டும்போது அவருக்கு வரக்கூடிய அமௌண்ட் கூடுது, மெச்சூரிட்டில வரக்கூடிய போனஸ் கூடுது. அடுத்து அவருக்கு பாத்தீங்கன்னா வரக்கூடிய சர்வைவல் பெனிஃபிட்டும் கூடுது. இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. இது ஏன் அந்த மாதிரி டிசைன் பண்றாங்க அப்படின்னா அதை நான் சொல்ல வந்தேன். இப்ப நம்மளும் அதே மாதிரி ஷார்ட் டைம் விட்டோன்னே இப்ப நம்மகிட்ட என்ன இல்லைன்னு பாக்குறாங்க. இப்ப நம்மகிட்ட என்ன இல்ல, போனஸ் வந்து முதல் வருஷத்துல இருந்தே கொடுக்கக்கூடிய திட்டமானது நம்மகிட்ட இல்லை. அப்ப அதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க, மேக்சிமம் எல்லா பிரைவேட் கம்பெனிலையும் பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய இந்த மாதிரி பிளான்ல ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே நீங்க போனஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே வருஷ வருஷம் போனஸ் லைஃப் லாங்கா வர்ற மாதிரியான திட்டத்தை இப்ப கொண்டு வராங்க. எது நம்மகிட்ட இல்லையோ, எந்த கேப் அவங்க வந்து அட்டாக் பண்ணணுமோ அதை கரெக்டா பிளான் பண்ணி அட்டாக் பண்றாங்க. இப்ப இந்த சமயத்துல நம்ம கஸ்டமருக்கு நம்ம எஜுகேட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இதுக்கு நான் சின்ன ஒரு உதாரணம் வந்து சொல்லுவேன். எப்பயுமே காத்திருப்பது என்பது நமக்கு எப்பயுமே கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து ரெட்டிப்பாக்குங்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்கு. அதுவும் இந்த ஃபைனான்ஸ் விஷயத்தை பொறுத்தவரை காத்திருப்பு என்பது ரொம்ப முக்கியம். முதலீடு செஞ்ச உடனே பலனை எதிர்பார்ப்பது என்பது ஒரு நல்ல சிறந்த முதலீடு கிடையாது. சிறந்த முதலீடுக்கு 3 அடையாளம் என்ன அப்படின்னா, முதல்ல அந்த ஃபண்டு வந்து அக்குமுலேட் ஆகணும். அக்குமுலேட் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலமானது தேவைப்படும். செடியை நட்ட உடனே புடுங்கி புடுங்கி பார்த்தா என்ன ஆகும்னு அடிக்கடி கேட்பதுண்டு. அதை பயன்படுத்திக்கிட்டு மக்களுடைய சைக்காலஜிக்கலை பயன்படுத்திக்கிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே பணம் வாங்கிக்கங்க அப்படிங்கிற ஒரு அட்டாக்கை வந்து இப்ப வந்து அவங்க துவங்குறாங்க. அதை எஜுகேட் பண்ண வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா இதை பத்தி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிரிமெண்டே 1960ல பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைய வச்சு பண்ணாங்க. மார்ஸ்மலோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு குழந்தைகிட்ட கொடுத்துருவாங்க. ஸ்வீட்டை கொடுத்துட்டு என்ன செய்வாங்கன்னா, நீ இதை இம்மீடியட்டா சாப்பிடக்கூடாது, ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணேன்னா உன் முன்னாடி நாங்க வச்சிருவோம், அதை நீ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஆனா சாப்பிடக்கூடாது. 15 நிமிஷம் கழித்து நாங்க வருவோம், 15 நிமிஷம் வரைக்கும் நீ சாப்பிடாம இருந்தேன்னா உனக்கு இன்னொரு மார்ஷ்மலா வந்து உங்களுக்கு கொடுப்போம், நீ அந்த ரெண்டை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுவாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா எல்லா குழந்தையும் எவ்வளவு நேரம் ஒரு குழந்தை அதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்க முடியும். அதுக்கு பிடித்தமான ஒரு ஸ்வீட்டு கண்ணு முன்னாடி இருக்குது, யாருமே இல்லை, அதை ஒரு தனி ரூம்ல விட்டுட்டு போயிருவாங்க. அந்த குழந்தை எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கும்? ஒரு 5 நிமிஷம் அப்படி இப்படிங்கும். என்னாகும்? போதுறப்போ இன்னொன்னு நமக்கு ரெண்டுலாம் வேண்டாம், நமக்கு இதே முதல்ல சாப்பிட்டுருவோம் அப்படின்னு இப்போ உள்ள என்ஜாய்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒன்னை எடுத்து சாப்பிட்டுரும். ஆனா இதுலயும் சில குழந்தைகள் 15 நிமிஷம் காத்திருந்து 1க்கு 2 சாப்பிட்ட குழந்தைகளும் உண்டு. இதை வந்து ஒரு ஸ்டடி பண்றாங்க. இதுல ஃபியூச்சர்ல எந்த குழந்தை வந்து வாழ்க்கையில வந்து பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்தி நம்மளுடைய ஃபியூச்சர்ல கிடைக்கக்கூடிய பலனுக்காக காத்திருக்கின்ற குழந்தை தான் வாழ்க்கையில சாதிச்சிருக்கு. ஆசைய அடக்க முடியாம இன்றைய சுகத்துக்காக உடனடி ஒரு ருசிக்காக இமிடியட்டா சாப்பிட்ட குழந்தைங்க அந்த ரெண்டாவது குழந்தை மாதிரி அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணவில்லை என்பதுதான் அந்த எக்ஸ்பிரிமெண்டோட முடிவு. இது அப்படியே ஃபைனான்ஸ்க்கு நான் பொறுத்துறேன். நண்பர்களே, எப்போதும் காத்திருப்பது என்பது நமக்கு ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். இதை எஜுகேட் பண்ண வேண்டியது நமது தலையால கடமையும் பொறுப்பும். மீண்டும் மற்றும் ஒரு பகுதியில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த பகுதியில இந்த மாதிரி எல்லோருக்கும் பயன்படக்கூடிய கேள்விகளை கேளுங்கள்.
ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க, கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் R Mathiyazhagan, retired SBA, Mathiyae Aayutham channel CEO. நன்றி நண்பர்களே, வணக்கம்.